வணக்கம். நீங்க B E சேர போறீங்களா? இல்லை ஒரு பெற்றோரா உங்களுடைய பொண்ணையோ பையனையோ இன்ஜினியரிங்ல சேர்க்க போறீங்களா? ஏன்னா இப்போ கவுன்சிலிங் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வீடியோவை கேட்டுருங்க. காரணம் என்னன்னா, நம்ம பசங்களோட எதிர்காலம், இல்லை இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய மாணவர்களான நீங்கன்னா உங்களோட எதிர்காலம் அந்த கட்டமைப்பில் அந்த கல்லூரியில் உருவாக்குறதுக்கு ஒரு ஃபார்முலா ரொம்ப முக்கியம். இந்த ஃபார்முலா தெரியலன்னா நீங்கள் B E படிக்க முடியாது. உங்களுடைய ஒரு பெற்றோரா உங்களுடைய பொண்ணோ பையனையோ இன்ஜினியர் ஆக்க முடியாது. One is to two is to six, அதாவது ஒரு ப்ரொஃபஸர், ரெண்டு அசோசியேட் ப்ரொஃபஸர், ஆறு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ். இந்த ஈக்குவேஷனில் ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்தால் தான் ஒரு அறுபது மாணவர்களுக்கு இன்டேக், அறுபது மாணவர்கள் அட்மிஷனுக்கு கிடைக்கும். இப்போ கவுன்சிலிங் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? ஒவ்வொரு கல்லூரிகளையும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் இந்த ஆர்கிடெக்ட் கொஞ்சம் மாறுபடும், அதை விட்டுலாம். காமனா one is to two is to six பெரும்பாலான இது. இந்த ஃபார்முலா படி தான் அங்கே இருக்கணும். அதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்ல மெக்கானிக்கலோ, இசிஇயோ, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ, அது போல் ஏரோநாட்டிக்ஸ், எந்த துறையாக இருந்தாலும் ஒரு ப்ரொஃபஸர், பிஹெச்டி முடித்த ப்ரொஃபஸர்ஸ், ரெண்டு அசோசியேட் ப்ரொஃபஸர்ஸ், ஆறு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இருந்தால் தான் அங்கே மாணவர்கள் எடுக்கிறதுக்கான தகுதி, எலிஜிபிள். அவங்களுக்கு அப்ரூவலே அஃபிலியேஷன் அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து கிடைக்கும். இது இல்லைன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுமதி இல்லை. இந்த ஈக்குவேஷனை ஃபாலோ பண்ணாத கல்லூரிகள் ஒரு அன்ஃபிட். இது நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டி வெப்சைட்ல ஃபேக்கல்ட்டியோட விவரங்கள் இருக்கு. நீங்க எந்த கல்லூரியில சேர்க்க போறீங்களோ, ஒரு பெற்றோரா உங்களுடைய பையனையோ பொண்ணையோ சேர்க்க போறீங்களோ, அந்த கல்லூரியோட வெப்சைட்டை நீங்க பாருங்க, இல்லை உங்க பையனை பொண்ணையோ பார்க்க சொல்லுங்க. அங்க ஃபேக்கல்ட்டி விவரங்களை டிபார்ட்மெண்ட் வைஸ் இருக்கும், அதுல அந்த கவுண்ட் பார்க்க சொல்லுங்க. இது இல்லை அப்படின்னா, இந்த ரேஷியோ இல்லை அப்படின்னா, அந்த டிபார்ட்மெண்ட்ல இல்லை அப்படின்னா தயவுசெய்து வேற காலேஜ் போயிருங்க. காரணம் என்னன்னா, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அப்படின்னா உங்களுக்கு ஒரு எலிஜிபிள் இருக்கு. அதே போல அசோசியேட் ப்ரொஃபஸர்னா பேப்பர் ப்ரெசன்டேஷன் பண்ணிருக்கணும், இன்டர்நேஷனல் பப்ளிஷ் பண்ணணும், ஸ்கோப் ஆஃப் ஒர்க்ல பண்ணிருக்கணும் அப்படின்னு இருக்கு. அதே போல ப்ரொஃபஸர் பிஹெச்டி முடிச்சவங்க ஸ்கோப் ஆஃப் ஒர்க் பேப்பர் ப்ரெசன்டேஷன்லாம் பண்ணிருக்கணும்னு இருக்கு. இது இல்லைன்னா அவங்க நம்ம பசங்களுக்கு சொல்லித்தர மாட்டாங்க. இதே B E படிக்க போற படிச்சுக்கிட்டு இருக்க மாணவர்களாக இருந்தாலுமே இந்த ஃபார்முலா அவங்க கல்லூரியில் இருக்கான்னு பாருங்க. இது இல்லைன்னா தயவு செய்து வேற ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் தேடுங்க. அந்த கல்லூரியோட வெப்சைட்ல பார்க்க முடியும், எக்ஸிஸ்டிங் அந்த கல்லூரியில படித்த மாணவர்கள்ட்ட பேச முடியும். இதெல்லாம் நம்ம செய்யணுமா அப்படின்னு உங்க கேள்வி எனக்கு கேட்குது. ஆனா வேற வழி இல்லை. இந்த ஃபார்முலாவை வெளிப்படுத்திருக்க வேண்டிய, இதை சர்டிஃபை பண்ணிருக்க வேண்டிய அண்ணா பல்கலைக்கழகத்துடைய வைஸ் சான்சலர் அமைதியா இருக்கிறாரு. கொஞ்சம் கூட அக்கறையோ பொறுப்பா இருக்கிற மாதிரி இது வரைக்கும் இந்த விவரங்களே வெளியிடலையே முறைகேடுகள் பத்தி. இந்த இன்ஸ்பெக்ஷன் டீம் போயிருந்தவங்க இதை பார்த்துருக்கணும். இதை பார்த்தாதான் அவங்களுக்கு அப்ரூவலே. சரி, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாருங்க, சமீபத்துல உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் பொதுவெளியில மாணவர்களையும் அந்த ஆசிரியர்களையும் ஒரு சின்ன விஷயம் கூட தெரியலையா அப்படின்னு, ஒரு காமன் சென்ஸ் கூட தெரியலையா அப்படின்னு சொல்லி கிளாஸ் எடுத்ததை பார்த்தோம். அவருக்கு இந்த ஃபார்முலா தெரியுமான்னு இது வரைக்கும் தெரியல.
ஆனா அவர் தெரிஞ்சிருக்கும் நாம நம்புறோம். அப்படி தெரிஞ்சிருந்தா அவர் என்ன பண்ணிருக்கணும்? இந்த கட்சிக்காரவங்க நடத்தின கல்லூரி நிர்வாகிகளை, ஓனர்களை, சேர்மன்களை கூப்பிட்டு, எப்பா இந்த கால்குலேஷன் கூட தெரியாம நீங்க வந்து காலேஜ் நடத்துறீங்க, டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ரூவல் வர்றீங்களே, இது கூட தெரியாம நீங்க எப்படி வந்தீங்க, இதை கூட பண்ண முடியாம நீங்க எப்படி கல்லூரி நடத்துறீங்கன்னு நாலு கேள்வி நறுக்குன்னு ஒரு பேராசிரியரா அவர் கேட்டிருக்கணும், கேட்டிருப்பாரு நம்ம நம்புறோம். ஆனா இது வரைக்கும் இதை பத்தி வெளியில பேசல, அவர் அமைதியா இருக்கிறாரு. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் உயர்கல்வி கட்டமைப்பை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறவர், இந்த கவுன்சிலிங் நடக்கிற காலகட்டத்துல மக்கள் மனசுல இருக்கக்கூடிய சந்தேகங்கள் நிறைய எழும்பி இருக்கு. இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல மூலம் நடந்த முறைகேடுகள் பிறகு இதை பத்தி இது வரைக்கும் எங்கேயுமே தெளிவான ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு நம்பிக்கை தகுந்த ஸ்டேட்மெண்ட் அவர் வெளியிடவே இல்லை. அவரும் ஏன் அமைதியா இருக்கிறாருன்னு தெரியல. அதுபோல உயர்கல்வித்துறை செக்ரட்டரிஸ், அப்புறம் அந்த மூவர் குழு, இவங்களுமே கிணத்துல போட்ட கல்லு மாதிரி அமைதியாவே இருக்கிறாங்க. இந்த அமைதி நமக்கு அச்சத்தை கொடுக்குது. ஒரு இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய மாணவனா நான் இருக்கக்கூடிய கல்லூரி தரமானதாக இருக்கா, கெப்பாசிட்டி ஆஃப் பில்டிங் இருக்கா, இந்த சர்டிஃபிகேட் பண்ண வேண்டிய இடத்துல யாருமே வாயை திறக்காம இருக்கிறாங்க. அதே போல ஒரு பெற்றோரா என் பையனையும் பொண்ணையும் சேர்க்கறதுக்கு இது நல்ல இடமா, இது தகுந்த இடமா, இங்க ஒரு நல்ல தரமான கல்வியை கொடுக்கக்கூடிய இடமா, காசு ஒரு பக்கம் விட்டுருங்க, கேட்கறாங்க அது கொடுக்குறோம், அது வேற, எப்படியோ கஷ்டப்பட்டு தான் படிக்க வைக்கிறோம், கடன் வாங்கி படிக்க வைக்கிறோம். ஆனா இதை உறுதிப்படுத்த வேண்டிய இடத்துல இருக்கக்கூடியவங்க அமைதியாவே இருக்கிறாங்க. அதனாலதான் பொறுப்பு நமக்கு இருக்கு. ஒரு பொறுப்பற்ற நபர்கள் இங்க அமைதியாக இருக்கிறத பார்க்கிறோம். Tier one, tier two, tier three காலேஜஸ்ன்னு மூணு செக்டார் சொல்றாங்க. அந்த டயர் ஒன் காலேஜ்லயுமே இந்த சிக்கல்கள் இருக்கிறத பார்க்கிறோம். அப்போ நம்ம எதிர்காலத்தை உருவாக்குற கட்டமைப்பை, இந்த நாட்டினுடைய கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய இந்த என்ஜினியர்கள் மீது அக்கறை இல்லாத ஆட்சியாளர்களாக இருக்கிறாங்களா? இதை விசாரிக்கிறதுக்கு, நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயங்கக்கூடிய இடத்துல பேராசிரியர் பொன்முடி அவர்கள் இருக்கிறாரா? அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டிய மூவர் குழு எந்த நடவடிக்கையும் சொல்லாம அமைதியா இருக்கிறாங்க. அண்ணா பல்கலைக்கழகத்துடைய வைஸ் சான்சலர் திரு வேல்ராஜ் அவர்கள் போன வருஷம் இந்த முறைகேடுல ஈடுபட்டவங்க விவரங்களை ஏன் வெளியிட தயங்குறாரு? இவங்களுக்கே தமிழ்நாட்டின் என்ஜினியர் மாணவர்கள் மீது அக்கறையே இல்லைன்றத அவங்க தான் சொல்லணும். ஒரு பெற்றோர்களாக நாம இன்னும் கொஞ்சம் கூடுதல் பொறுப்போட இந்த one is to two is to six இருக்கிற டிபார்ட்மெண்ட்டா இருக்கிற கல்வி நிலையங்களா பார்த்து நாம சேர்ப்போம். பிஇ படிக்கக்கூடிய மாணவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா ஐயோட இந்த ஃபார்முலா தெரிஞ்சிருக்கான்னு கேளுங்க. சந்திப்போம்.